ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பீச்சில் தான் இருக்கோம். இங்கே வந்து சன்ரைஸ் பார்க்க வந்திருக்கோம். ஆனால் வந்து நல்லா இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவும் அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் ஃபேமிலியோடு தான் வந்திருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். சன்ரைஸ் பார்க்குறதுக்கு அதிகமான பேர் வந்திருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து நல்லா இருந்துச்சு. சன்ரைஸ் பார்க்குறதும் திருவள்ளுவர் சிலைக்கு அருகில் பார்க்குறதும் ரொம்பவும் அழகாக இருக்குது. நாங்கள் வந்திருந்த டைம் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு. இல்லைன்னா கடலை ஒட்டியே சூரிய உதயம் நல்லா தெளிவாக தெரியும். கொஞ்சம் மேகம் இருந்தனால வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தர்மா சத்யா அஃபீஷியல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.